அவன் பிள்ளை கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா போல இருக்கு. ம், இந்த வசந்தியை சமைக்க சொன்னா எங்க போனான்னு தெரியலையே. வசந்தி, வசந்தி,
பாவம் நாலு முடி மாட்டுச்சு. ம், வீட்டுல வேற இல்ல போல இருக்கே. நம்ம நல்ல நேரம் தப்பிச்சோம். மயக்கம் போடல. கிளவி ரெண்டு பேரையும் இப்ப வேற வேறன்னு வேலை வாங்கியிருக்கோம். இருந்தாலும் நாலு முடி பாவம்தான்.
வசந்தி, என்னடி வசந்தியை கூப்பிட்டா நீ வந்து நிக்கியா?
ம், பின்ன நான் வந்து நிக்காம உங்க மருமோளை வந்து நிப்பா? எம்மா, நீங்க அண்ணிய ஃபாலோ பண்ண சொன்னீங்க இல்லையா, கரெக்டா ஃபாலோ பண்ணேன்.
ம், என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கா?
கேட்டலாம, சோறை மட்டும் பொங்கி வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுல போய் குழம்பு வாங்க போயிருக்கு.
என்னடி என்ன சொல்றீங்க? பக்கத்து வீட்டுல போய் குழம்பு வாங்க போயிருக்கா?
தீந்தா நாலு முடி நெய். ஆமாம்மா, என் கண்ணால கண்டேன். அழகா குழம்பையும் வாங்கிக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அதான் உங்ககிட்ட சொல்லதுக்கு வாடி வந்தேம்மா.
பாரு, வீட்டுல சமைக்கிறதுக்கு அவ்வளவு வியாதனை இவளுக்கு. வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு தெரியா? யாரை கேவலப்படுத்த நினைச்சிட்டு இருக்கா இவ?
யாரை கேவலப்படுத்தியா? நீ வந்தவனு கேளாம். என்கிட்ட சாடியா? ரெண்டு மருமொழையும் நம்பாத. ம், இவ மட்டும் என்ன குறைஞ்சவளா?
இப்படி சத்தம் மட்டும் பேசாத, அவளை காதுல கேட்க போகுது.
தூங்கிட்டு தானே இருக்கா, கேட்காது. நீ சொல்லி கொடுக்காம இருந்தா போதும். நம்ம முன்ன வச்சு பேசும்போது மைனி அண்ணின்னு மரியாதை. நம்ம இல்லாத நேரம் அவா இவா கவனிச்சுக்கிட வேண்டியதான் இவ்வளோல.
இப்ப வசந்தி எங்க வந்துட்டு இருக்கா?
ஒன்றும் தெரியாத மாதிரி பின்னாடி வழியா கொண்டு வரவம.
பின்னாடி வழியா வராளா? நான் போய் பார்த்துக்கிட்டு
வா போய் என்ன யாதுன்னு விசாரிமா. ஏதோ நான் சொல்லியிருந்ததெல்லாம் சொல்லாத, நீயா பார்த்து கேட்குற மாதிரி கேளுங்க. நம்ம
நான் போறேன்டி.
பார்க்க பூனை மாதிரி இருந்துகிட்டு என்ன பிளான் போட்டு கொடுக்குது. இந்த அஸ்வினியும் குறைஞ்ச ஆளு கிடையாது. ரேவதியை விட இவாதான் கொஞ்சம் காட்டம் கூடுனவா மாதிரி இருக்கே. ம், இப்ப நாலு முடி எப்படி தப்பிக்கன்னு தெரியலையே. தப்பிக்கண்டாம், ஒரு நாள் மாட்டட்டு, அப்பதான் தெரியும் வீட்டுல சமைச்சு தின்னானே. நம்ம அல்லுங்காம குலுங்காம படுத்துப்போம். பாத்தியா லட்சுமி, சின்ன பொண்ணை பார்க்கவே சங்கடமா இருக்கு. ம், வார்த்தைக்கு வார்த்தை ராணிக்கா ராணிக்கானி ஓடி ஓடி வருவா. இப்ப பாரு, பாவம் போல இருக்கா. ஆமாக்கா, மூச்சுக்கு முந்நூறு நேரம் லட்சு லட்சுன்னு கூப்பிட்டு திட்டம் வாங்குவா. இப்ப பாருங்க, ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருந்தோம்னா கஷ்டமா இருக்கு. சின்ன பொண்ணு, வீட்டுல தனியா இருந்தா இங்க வான்னு சொன்னீங்க, ஏன் வரல?
வீட்டில் பாட்டி எங்கேயும் போகக்கூடாது அப்படி சொல்லிச்சிக்கா. கொஞ்ச நேரம் பசங்க கூட விளையாடுறதுக்கு வந்தேன். அதனால தான் உங்களை கண்டோன்னே நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்தேன்க்கா.
சின்ன பொண்ணு பசங்க கூட எல்லாம் விளையாடக்கூடாது, நீயே பெரிய பொண்ணு தானே.
கரெக்டாக சொன்னீங்க, நானே பெரிய பொண்ணு தானே. அப்போ ஏன் எல்லாரும் என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாக்கா? கேளுங்களாம்.
சின்ன பொண்ணு, அது உன் பேரு சின்ன பொண்ணு.
தலை பியானெல்லாம் இல்லைக்கா. இருந்தாலும் உங்கள் தலை ஏன் இந்த கலரில் இருக்குது? டைக்கு ஏதாவது அடிப்பீங்களா எப்படி?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, உன் மேல எனக்கு கோவமே வராது. நீ என்ன வேணாலும் கிண்டல் பண்ணிக்க சின்ன பொண்ணு.
என்னக்கா வசந்தி உமாலே அணக்கமே இல்ல, இப்ப வெளியே வர்றதே இல்ல போல இருக்கே.
யாரு வசந்தியும் உமாளுமா? உமாளை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. வசந்தி இப்பதான் என் வீட்டுல இருந்து குழம்பு எடுத்துக்கிட்டு போறா.
குழம்பு எடுத்துட்டு போறாளா? என்னக்கா சொல்றிய? மாமியார் வந்த அப்புறமா இன்னும் திருந்தாம இருக்கா?
ஆமா, அவிய வேலையே அதுதான், எப்பவுமே இப்படியே தான்.
வந்து நின்று கேக்கியா. சரி நம்ம இல்லைன்னே என்ன சொல்ல முடியும். அந்த நேரம் தான் பூங்கொடியும் கொஞ்சம் போல குழம்பு வைக்க ரெடியானா. சரி கேட்டுட்டா இல்லையா கொடுத்து விடுன்னுட்டு கொடுத்து விட்டேம்மா. இப்பதான் எடுத்துக்கிட்டு போறா.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் அக்கா. என்னத்த ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ஆஸ்திர அவசரத்துக்கு வந்து அடுத்த வீட்டுல கொஞ்சம் குழம்பு வாங்கி அடிக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இவ இதையே ஒரு தொழிலா வச்சிருந்தா எப்படியாக்கும்?
சரி போட்ட, ஏதோ நம்ம ராணியை கழுவிட்டு தானஞ்சிட்டு உரிமையா வந்து கேட்டிருப்பா. வீடு லட்சுமி, கொஞ்சம் போல குழம்பு குடிக்க நான் என்ன குறைஞ்சா போயிருவேன்.
ஏன் நீங்க சூடாவுறிய? ஆ, என்னாச்சு?
இவ ஒருத்தி என்ன யாதுன்னு புரியாம ஏதாவது கேட்டுட்டு இருப்பா.
சரி அவ தெரிஞ்சா கேக்கியா வீடு. எப்படியோ குழம்புக்கு ரெடி பண்ணிட்டோம். பாவம்தான் ராணிய கழுக போலேயே ராணிய கழுக மறுமூலம் ரொம்ப நல்ல பிள்ளை. கேட்டோன்னு எடுத்து தந்துட்டாலே கொஞ்சம் போலன்னு கேட்டேன். இந்த அப்பா நிறைய எல்லாம் எடுத்து வந்துட்டியா, வெயிட்டா தான் இருக்கு. இனி இதை யாருக்கும் தெரியாம வச்ச சோத்தோட இதையும் வச்சு கொடுத்துட்டேன்னா அவ்வளோலாம் தின்னுக்கிட்டு நீட்டா இருப்பாளுவ. ஏதோ நம்ம சமைச்சதா ஒரு பெருமை வேற. உம் உள்ள போயிரும்.
நில்லு, என்னண்ணா என்னது டப்பால வாங்கிட்டு வரா? என்னது
இது? அது அது வந்து இது என்னோட டப்பா தான். பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட வீட்டுல இருந்து அதான் எடுத்துக்கிட்டு வரேன்.
யார்கிட்டனா யார்கிட்டனா போய் சொல்லியா? வீட்டுல உனக்கு குழம்பு வைக்க அவ்வளவு வருத்தமாட்டா இருக்கு. வீடு வீடா போய் குழம்பு வாங்கிட்டு வரா?
ஐயோ மாட்டிக்கிட்டோமே.
எத்தனை நாளா இந்த பழக்கம் நடந்துட்டு இருக்க நீ? என்ன என்ன கேவலம் இருக்கா?
ஐயா அத்தை, அது ஒண்ணும் இல்ல, அது அவங்க கொஞ்சம் போல குழம்பு வச்சாங்களாம், டேஸ்ட் பாருன்னு தந்தாவ.
டேஸ்ட் பாரு நீ, டேஸ்ட் பார்க்க என்ன இந்த குண்டா நிறைய தந்திருக்கு, நீ என்ன அண்டா நிறைய சோறு தண்ணியா?
இல்ல அத்தை, அது வந்து
இங்க பாரு வசந்தி, ஒழுங்கு மரியாதை நான் சொல்லிக்க கேளு. வீட்டுல வச்ச குழம்ப வச்சுதான் எனக்கு என் பிள்ளைகளுக்கு நீ சாப்பாடு தரணும். பக்கத்து வீட்டுல இந்த குழம்பு வாங்கிட்டு வந்தேன் எடுத்தேன்னு இருந்து தீந்தேன்னு நினைச்சிய.
இல்ல அத்தை, இன்னைக்கு வேற கொஞ்சம் டைம் ஆயிட்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களா.
யார பார்த்து யார பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லியா? அங்க ஒரு தீ மயங்கி கிடைக்க. சரி இவளாவது ஏதாவது வச்சு தப்பானி பார்த்தா இவ வீடு வீடா போய் குழம்பு கேட்டுட்டாரா குழம்பு. நான் வரும்போதே பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் சொன்னாளுவ, உன் இளைய மருமக கூட கொஞ்சம் நல்ல பிள்ளைதானே, ஆனா மூத்தது கையில தொடவே முடியாதனே. நான் அப்பெல்லாம் நம்பவே இல்லைனா நீ இவ்வளவு பெரிய தில்லாலங்கடியாவா இருக்க?
இல்லத்தே, அது வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தான்.
நான் கிளி பிள்ளைக்கு சொல்லிய மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் நீ குழம்பு குழம்புனே பேசிட்டு இருக்க.
பரட்டா குழம்பு எத்தி மிதிச்சிட்டா பறந்து போகுது.
ஒழுங்கு மரியாதையா வீட்டுல சமைச்சதை எடுத்துக்கிட்டு வா பாத்துக்க. சரி லட்சுமி, அப்ப நான் பின்ன கிளம்பி என்னம்மா சின்ன பொண்ணையும் கொண்டு வீட்டுல விட்டுக்கிட்டு நான் இனி போறேம்மா. ஆ சரிக்கா, சாயங்காலம் குளிச்ச போனீங்கன்னா ஒரு வாட்டி கூப்பிடுங்க, நிறைய துணி கிடக்கு, குளத்துல போய் துவைச்சு குளிச்சுட்டு வந்துடலாம்.
நானும் குளத்துக்கு வரேன்க்கா.
போகும்போது சொல்லியேன்னா அப்ப கூப்பிடியே. இப்ப வா போலாமா வீட்டுக்கு?
வேண்டாக்கா, இங்கேயே விளையாடலாம். வீட்டுக்கு போன அந்த பாட்டி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் இங்கே இருக்கேன், நீங்க போங்க.
அதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, பெரியவங்க சொன்னா கேளு, வீட்டுக்கு போயேன்.
விளையாடுவோம்க்கா, வாங்கலாம்.
சாயங்காலம் குளிச்ச போகும்போது விளையாடலாம். இப்ப நீ வா, உன்னை நான் வீட்டுல கொண்டு விட்டுட்டேமா.
சரி வாங்க. ஐயோ எம்மா!
ஐயோ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு என்னாச்சுமா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எலும்பு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. என்ன ராணி அக்கா, எவ தூக்கி போட்டா? மண்டையில வேற வந்து பட்டிருக்கு. ஏற்கனவே மண்டையில பட்டதும் குழம்பி போய் இருக்கா. இது எவ்வளவு வேலைன்னு தெரியலையே. அதை விட்டு ரெண்டாவது பாத்துக்கலாம். இப்ப என்ன பண்ண என்ன பண்ண லட்சுமி? கூட்டிட்டு வரும்போதே மாமியார் வேற சொல்லிச்சிக்கா, பாத்துடுத்து கூட்டிட்டு போங்கன்னு. இப்ப லாஸ்ட் பழி நம்ம மேல வந்த மாதிரி ஆயிருமே. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எழும்புமா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு என்னாச்சு?
ஆ, நான் எங்க இருக்கேன்?
நடு ரோட்ல இருக்காங்க, என்னாச்சு? சின்ன பொண்ணு என்னாச்சுமா? தண்ணி ஏதாவது வேணுமா? சின்ன பொண்ணு என்னக்கா மறுபடியும் வந்துட்டா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.